Welcome back to P L S Super Bazar multi brand showroom. Branded எடுத்து கம்மி விலையில வாங்கினா நம்ம P L S Super Bazaar வாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம நிறைய தீபாவளி ஆஃபர்ஸ் போட்டிருந்தோம், எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். அதுவும் லாஸ்ட் நம்ம போட்டிருந்த ஒரு ட்ரைப்ளை ப்ரெஸ்டீஜோட ட்ரைப்ளை cooker உக்கு ஒன்று வாங்கினா மூணு ஃப்ரீ, சூப்பர் டூப்பர் ரெஸ்பான்ஸ் சொல்லலாம். ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் குமிஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம போடக்கூடிய இந்த ஆஃபருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு gas stove வாங்கினா மூணு ஃப்ரீ, ஒன்று வாங்கினா மூணு ஃப்ரீ. ஸோ என்ன அப்படின்றது நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஆஃபர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல்ல சொன்னேன், நம்ம மூணு பிராண்டு gas stove பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சௌபாக்கியா, அப்புறம் பிரீத்தி, அப்புறம் பிரஸ்டீஜ். மூணு பிராண்டோட கேஸ் ஸ்டவ்க்கு வந்து சூப்பரான, அதாவது buy one get three offer பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சௌபாக்கியாவோட two burner glass top gas stove. So glass டாப்னாலே இப்போ நிறைய நம்ம முதலே நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், கிளாஸ் டாப் தான் நிறைய சேல்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எது செஞ்சாலும் ஒரு கிளாத்தை வச்சு, வெட் கிளாத் வச்சு தொடச்சிங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. இது வந்து ரெண்டு பர்னர். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்னர், ஒன்று வந்து மீடியம் சைஸ் பர்னர் வரும், ஒன்று வந்து ஸ்மால் சைஸ் பர்னர். ரெண்டுமே வந்து உங்களுக்கு பிராஸ் தான். உங்களுக்கு நல்லா சூப்பர்பான குவாலிட்டி. சௌபாக்கியா தெரியும், நல்லா பெரிய பிராண்டு, குவாலிட்டி எல்லாம் சூப்பர்பாக இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப் வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது, ஆன்சைட் வாரண்டி. உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவிச்சஸ் எல்லாமே நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதோட தீபாவளியோட சூப்பரான ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் த்ரீ ஒன் டபுள் நைனுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ நான் முதல்ல சொன்னால் பை ஒன் கெட் த்ரீ அப்படின்ட்டு. ஸோ கெட் த்ரீ என்ன அப்படின்றத வீடியோ மூலியமாக கடைசியாக சொல்கிறேன். எல்லா கேஸ் ஸ்டாப் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன என்ன ஆஃபர் அப்படின்றது சொன்னால் அது சூப்பரான ஒரு ஆஃபர் உங்களுக்கு. Three one double nine Tamil Nadu free ஷிப்பிங்கோட two years வாரண்டியோட branded gas stove, local கிடையாது, பிராண்டட் gas stove சௌபாக்கியா பிராண்டோடது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீடியம் பர்னர் வரும், ரெண்டு ஸ்மால் பர்னர் வரும். ஏன்னா நீங்கள் கேஸ் வந்து சேவ் பண்ணுறதுக்கோசம் ரெண்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா சின்ன பாத்திரம் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் ஆகாது. இதுக்கும் டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது. ஸோ இதுவும் நல்லா நல்லா ஸ்பேஷியஸாக மூணு பாத்திரம் வச்சு கன்வீனியண்ட்டாக குக் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதோட தீபாவளியோட சூப்பரான ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. த்ரீ செவன் டபுள் நைனுக்கு தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். செம்மையான ஒரு ப்ரைஸில், அதுவும் சொல்கிறேன் வித் மூணு கிஃப்டோட. அந்த கிஃப்ட் என்னன்றதுக்கு வெயிட் பண்ணுங்கள். எல்லா மாடலையும் முடிச்சுட்டு உங்களுக்கு சூப்பரான அந்த கிஃப்ட் என்னன்றதை காமிக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து பிரீத்தியோட பார்க்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே ரெண்டு சௌபாக்கியா மாடல் பார்த்தோம், ஒன்று டூ பர்னர், த்ரீ பர்னர். இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரீத்தியோடது. பிரீத்தியிலே பார்த்தீங்கன்னா லக்ஸி அப்படின்ற மாடல். இதுலேயே நம்ம ஒரு டூ பர்னர், த்ரீ பர்னர் பார்க்க போகிறோம். இதுக்குமே buy one get three offer இருக்குது. ஸோ எல்லாமே தீபாவளிக்கு வந்து பட்டாசு கிளப்புற மாதிரி ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம்.
இந்த டூ பர்னர் டூ பர்னர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று மீடியம் பர்னர் வரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்மால் பர்னர் வரும். ரெண்டு பர்னர் நம்மளுக்கு இதில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு வந்து நம்மளுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. மற்ற பர்னர் இதுக்கெல்லாம் டூ இயர்ஸ் வாரண்ட்டி. இதோட நம்ம கேஸ் வந்து ஃபிட் டியூப் வந்து மாட்டுறது வந்து சைடில் வரும். சௌபாக்கியாவில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நம்ம சைடில் தான் கொடுத்துருப்பாங்க, இதுலேயும் நம்ம சைடில் தான் வரும். சரி, இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா, த்ரீ எயிட் ஃபோர் நைனுக்கு தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே த்ரீ பர்னர் இவ்வளோதான் ஸ்பேஸ் இருக்கும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக கொடுத்துருப்போம் இவ்வளோ தூரத்துக்கு. அப்போ நம்ம இந்த ஸ்பேஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை ஏதாவது நீங்கள் ஒரு பாத்திரம் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால் எல்லா பர்னர்ஸுமே உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் வந்து சின்னது பண்ணி க்யூட்டாக கொடுத்துருப்பாங்க. இல்லை நம்மளுக்கு ரெண்டு மீடியம் வருது, ஒரு ஸ்மால் வரும். ரெண்டு மீடியம் ஒரு ஸ்மால். இப்போ தீபாவளி சூப்பர் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில். உங்களுக்கு சௌபாக்கியா டூ பர்னர் வேணும்னா Sowbhagya two burner, three burner, Preethi வேணும்னா பிரீத்தி எடுத்துக்கலாம். எது எடுத்தீங்கனாலும் buy one get three offer இருக்குது. ரெண்டு சௌபாக்கியா பார்த்தாச்சு, ரெண்டு பிரீத்தி பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ்டீஜில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த நாலு மாடல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு மாடல் தான் பார்த்தோம். நம்ம ப்ரெஸ்டீஜில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான மாடல், லேட்டஸ்ட் மாடல் பார்க்க போகிறோம். அதுலேயும் அதே மாதிரி டூ பர்னர் த்ரீ பர்னர் பார்க்க போகிறோம். வெக்ட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாடல், இதில் வந்து ரெண்டு பர்னரும் பார்க்குறோம், மூணு பர்னர். ஸோ ரெண்டு மாடல் இதில் பார்க்குறோம். ஸோ இந்த வெக்ட்ராவில் பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்டேஜஸோட இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டுத்துலேயே ஒன்று வந்து ஜம்போ பர்னர் கொடுக்குறாங்க, ஒன்று வந்து ஸ்மால் பர்னர். ஸோ ஒன்று பிக்கு, ஒன்று ஸ்மால் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு வந்து பத்து வருஷம் வாரண்ட்டி இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்ததெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் டூ இயர்ஸ் தான் வாரண்ட்டி. ஆனால் இதுக்கு வந்து கிளாஸுக்கு வந்து டென் இயர்ஸ் வாரண்ட்டி. இன்னொன்று ம ஏற்கனவே பார்த்த மாடல்ஸ் எல்லாம் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து பேன் சப்போர்ட் வந்து ஸ்கொயரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஸ்கொயர் டைப்பில் இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். பேன் சப்போர்ட் நல்ல ஹெவி திக்னஸ், நல்ல கெட்டியமாக இருக்கும், ரொம்ப கெட்டியமாக இருக்கும். எது சிந்தினாலும் கீழே சிந்தாத அளவுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் அதையும் மீறி நம்மளுக்கு கீழே சிந்தினாலும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது லிஃப்ட் பண்ணுறதுக்கோசரம், இந்த லிஃப்ட் பண்ணுறதுக்கோசரம் ஒரு இப்போ ஏஜ் பீப்புளெலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்படியே கையில் தூக்கி பிடிச்சிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுப்பை இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுக்குற அந்த ஸ்டாண்டு வச்சு போட்டிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக கையை உள்ளே விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். கீழே ஏதாவது சிந்திருச்சுன்னா க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அப்படியே எடுத்து இதை லாக் பண்ணிக்கலாம். இங்கே லாக் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருவோம். இங்கே லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். நம்மளுக்கு வந்து கேஸ் டியூப் மாட்டுறது டிஃபால்ட்டாக பேக் சைடில் கொடுத்துருப்பாங்க. இது என்ன அட்வான்டேஜ்னா, சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சைடு வேணும்னாலும் நீங்கள் மாற்றிக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷன் இருக்கும். இந்த சைடில் வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம், இந்த சைடில் வேணாலும் மாற்றிக்கலாம். ரைட்டு லெஃப்ட்டு எந்த சைடு வேணாலும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ நார்மலாக உள்ள கேஸ் ஸ்டவோட இது வந்து திக்னஸ் வந்து ரொம்ப ஸ்லீக்காக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சுவிட்சஸுமே நாப்ஸுமே ரொம்ப அப்படியே கிராண்டாக இருக்கும், ராயலாக இருக்கும். லைட்டரும் கொடுக்குறேன். இதோட நம்மளுக்கு ஒரு லைட்டரும் வரும்.
ஸோ அந்த லைட்டர் ப்ரோ வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துட்றாங்க. அப்படியே சைடில் நீங்கள் மா வச்சிடலாம், ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ நம்ம வந்து கண்ணாம தேடிட்டு இருக்க வேண்டிய கண்ட இடத்துல வச்சுட்டு நம்ம தேடிட்டு இருப்போம் இல்லையா, அதுக்கு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அப்படியே இதில் இன்செர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த அடுப்புமே நல்லா அகலமாக இருக்கும், நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். கட் சைஸ் அடுப்பு இல்லாமல் நல்லா ஸ்பேசியஸாக ஒரு பர்னருக்கும் இன்னொரு பர்னருக்கும் நல்ல கேப் இருக்கும். ஸோ நல்லா எவ்வளோ பெருசு வச்சிங்கனாலுமே இடிக்காது, அந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட தீபாவளி ஒரு அட்டகாசமான ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ட்ரிபிள் நைன். வெறும் ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு அதே மாதிரி பை ஒன் கெட் த்ரீ ஃப்ரீயோட உங்களுக்கு வரும் வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதுலேயே த்ரீ பர்னர். ஸோ த்ரீ பர்னரில் அதே ஃபீச்சர்ஸ் தான். நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பர்னர் தான் வருமே தவிர்த்து மற்றபடி அதில் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுவும் கிளாஸுக்கு வந்து டென் இயர்ஸ் வாரண்ட்டி. நீங்கள் லைட்ரு வந்துடும், லைட்டரை நீங்கள் சைடில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் டியூப் இன்சர்ட் பண்ணி மூணு சைடில் எந்த சைடு வேணாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இதில் நம்மளுக்கு ஒரு ஜம்போ பர்னர் வரும், ஒரு ஜம்போ, ஒரு மீடியம், ஒரு ஸ்மால். ஸோ நம்மளுக்கு மூணு சைஸ் வந்துடும் நம்மளுக்கு. அதில் வந்து ஜம்போ ஸ்மாலும் வரும், ஜம்போ மீடியம் ஸ்மால் மூணு சைஸ் வந்துடும். ஸோ இதோட ஒரு சூப்பரான ப்ரைஸ் என்ன, இப்போ தீபாவளி ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. வெறும் செவன் சிக்ஸ் டபுள் நைனுக்கு நீ போட்ட அந்த ஆறு அடுப்புமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ தீபாவளி இப்போ எல்லாத்துக்கும் ப்ரைஸ் சொல்லிட்டேன். எல்லாரும் ஆவலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பை ஒன் கெட் த்ரீ, அந்த த்ரீ என்ன அப்படின்றது தான் எல்லாருமே ஆவலாக இருப்பீங்க. அந்த சூப்பரான அந்த த்ரீ கிஃப்ட் என்னன்னு பார்த்துடலாங்களா? அதை கொண்டு வாமா. இப்போ எந்த இது வாங்கினாலுமே ஒரு சூப்பரான சர்விங் பவுல், சூப்பரான ஒரு சர்விங் சர்விங் பவுல் த்ரீ பீசஸ் கொடுக்குறோம். த்ரீ பீசஸ் கொடுக்குறோம். ரொம்ப ரிச்சாக இருக்கும். கிட்ட தௌசண்ட் ருபீஸ் ஒர்த். ஆக்சுவலாக நான் தனியாக வீடியோ தான் போடலான் இருந்ததுக்கு, ஏன்னா இது நிறைய பேர் இதை கேட்டே இருந்தாங்க, வந்து ஸ்கொயர் டைப்பில் சர்விங் பவுல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த தீபாவளிக்கு நம்ம இதை கஸ்டமர்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுக்கணும். இது த்ரீ பீசஸ் செட்டை. ஏன்னா நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் வைக்கிறோன்னா இல்லை அப்படியே ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்படியே சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். சப்பாத்தி கிரேவி பண்ணுறீங்க, இட்லி சட்னி பண்ணுறீங்க, குழம்பு வைக்கிறீங்க, சாம்பார் வைக்கிறீங்கன்னா அது அப்படியே இந்த சைட் டிஷ்லாம் அப்படியே வச்சு மூணு சைஸில் நம்மளுக்கு வந்துடும். சூப்பராக நம்ம வைக்கலாம். ஸோ கொஞ்சமாக நம்ம சட்னி பண்ணுறோம் அப்படின்னா வச்சுக்கலாம். ஸோ த்ரீ டிஃப்ரெண்ட் சைஸஸில் நம்மளுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று, ரெண்டு, மூணு எல்லாமே சூப்பரான லிட்டோட அட்டகாசமான லிட் இருக்கும். சூப்பர்பாக இந்த கிஃப்ட்டுக்கெல்லாம் சூப்பர்பாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ பீஸ் செட் அப்படியே கிட்ட தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் இந்த செட்டு வந்து தீபாவளிக்கோசரம் சூப்பரான ஆஃபரில் கொடுக்குறோம். எந்த அடுப்பு, இந்த ஆறு அடுப்பில் எந்த மாடல் அடுப்பு வாங்கினாலுமே இந்த த்ரீ பீஸ் செட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இது போக இது போக டைரெக்டாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இல்லையா, இது வந்து நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, எப்படி பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த த்ரீ கிஃப்ட்ஸ் உங்களுக்கு வந்துடும் பை ஒன் கெட் த்ரீ ஆஃபரில். இது போக டைரெக்டாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் இருக்குது. நேரடியாக வந்து வாங்கினீங்கன்னா இதெல்லாம் போக இந்த ஃப்ரீ எல்லாம் போக ஒரு சூப்பரான ஒரு கேஸ் டியூப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். அதாவது கடைக்கு வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கேஸ் டியூபும் நீங்கள் அடிஷ்னலாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த கிஃப்ட்டுக்கு அடுப்பு, இந்த த்ரீ பீஸு ப்ளஸ் இந்த டியூபு, இது வந்து நேராக வந்து வாங்குறவங்களுக்கு மட்டும் தான், கொரியர் பண்ணுறவங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டாக்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமே ஆர்டர் பண்ணிங்க. முதலே சொன்னேன். ஸோ இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று நம்ம டிஸ்பேச் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவோம். என்ன ரீசன்னா பே டிஸ்பேச் நம்ம கொரியர் அனுப்பும்போது சம்டைம்ஸ் நம்ம எஸ்பெஷலி கிரைண்டருக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன், கிரைண்டர் ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் இருக்குது. இப்போயே நாங்கள் அமுச்சிட்டே இருக்கோம். எல்லாருக்குமே டெய்லி வந்து பேக்கிங் போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளால் டக்குன்னு டிஸ்பேச் பண்ணி அனுப்பணும்னா ஒரு கிரைண்டர் வந்து நம்ம செக் பண்ணி எல்லாம் பேக் பண்ணி பண்ணுறதுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு கிரைண்டர் பேக் பண்ணுறதுக்கு nearly forty forty five minutes ஆகும். ஒரு கிரைண்டர் நான் சொல்கிறேன், எல்லாமே செக் பண்ணி அந்த அளவுக்கு, ஏன்னா டேமேஜ் இல்லாமல் போகணும் அப்படின்றதுக்கோசரமே அந்த அளவுக்கு நம்ம வந்து அதுக்காக கொடுக்குறோம் நம்ம. ஸோ அந்த டைம் எடுத்து தான் நம்ம பண்ண முடியுது வந்துட்டு. அதனால் ஹரிபரியில் நம்மளால் டக்கு டக்கு எடுத்தோம் போட்டோம்னு போட முடியாது. ஏன்னா இப்போது இந்த சீசனில் தீபாவளி இதில் பார்த்தீங்கன்னா பேக்கிங் நம்ம எந்த அளவுக்கு பண்ணாலுமே தூக்கி தூக்கி போடும்போது, ஏன்னா அவங்களுக்கு நிறைய பார்சல்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களால ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால எக்ஸ்ட்ரா சேஃப்டி எடுத்து நம்ம அமுச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ பத்து பதினொன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளால் இப்போ கிரைண்டர்ஸ் மட்டும் நாம் அனுப்ப மாட்டோம். கிரைண்டர் வேணும் அப்படின்றவங்க பத்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இதெல்லாம் நம்ம டிஸ்பேச் கொடுப்போம். மற்ற ஐட்டம்லாம் பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் நம்ம வந்து கொரியர் டிஸ்பேச் கொடுக்குறோம், எக்ஸப்ட் கிரைண்டர். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க் எல்லாமே இந்த ஆறு மாடல் கிளாஸ் டாப்க்கும் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸோ நம்ம வீடியோலேயே பார்த்தீங்கன்னா டூ ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த நம்பர் கூட ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் கால் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த டியூபோட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ இன்றைக்கி போட்ட இந்த தீபாவளி ஆஃபர் கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபரோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். And then bye from P L S.